அனைவருக்கும் வணக்கம். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் நாம் மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்தால் நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவா ஆடி மற்றும் தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள் வந்து மிகவும் சிறப்பானது. நீங்க மித்த மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகளை காட்டிலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு நீங்க பூஜை செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து நடக்கும். நீங்க என்ன வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டுறீங்களோ அது வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு நடக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு ஆஹ் பூஜை செய்து வழிபடும் முறைகள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உப்பு தீபம் ஏற்றும் முறைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த தை முதல் நாள்ல தான் வந்து நாம நம்ம பொங்கல் பண்டிகையை வந்து கொண்டாடி இருப்போம். பொங்கல் பண்டிகை எல்லாம் கொண்டாடி முடிச்சதுக்கு அப்புறமா வருகின்ற தை மாதத்தில் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை இந்த நாள். இந்த வெள்ளிக்கிழமையில நாம காலையிலேயே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம மகாலட்சுமி தாயாருக்கு ஆஹ் பூஜை செய்து நாம அவரை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரவேற்கணும். பூஜை செய்வதற்கு முன்பாகவே வந்து நீங்க உங்க வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு தான் நீங்க உங்க உங்களுடைய காலை பொழுதுல இருந்து குளிச்சுட்டு நீங்க இந்த பூஜையை வந்து செய்யணும். இந்த பூஜை செய்யும் போது நம்ம உப்பு தீபம் ஏற்றுவது வந்து மிகவும் சிறப்பானது. உப்பு தீபம் ஏற்றி நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள கடன், கஷ்டம், துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நம் வீட்டில் வந்து மகிழ்ச்சி வந்து உண்டாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த உப்பு தீபம் ஏற்றும் முறைகள் பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். உப்பு தீபம் ஏற்றுவதற்கு இந்த மாதிரி மூணு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒண்ணு வந்து பெரிய அகல் விளக்கு, இரண்டு வந்து சிறிய அகல் விளக்கு வந்து எடுத்துக்கணும். அந்த அகல் விளக்கு ஃபுல்லாவே வந்து என்ன அப்படின்னா மஞ்சள் வந்து நாம தடவிக்கணும். நீங்க மஞ்சளை வந்து தண்ணியில குளிச்சு இந்த அகல் விளக்குல வந்து க மிக்ஸ் பண்ற சே ஆட் பண்றதை விட நீங்க பன்னீர்ல மிக்ஸ் பண்ணி இந்த அகல் விளக்கு ஃபுல்லாவே தேய்ச்சி விட்டுக்கோங்க. எந்த அகல் விளக்குலையுமே வந்து கொஞ்சம் கூட கேப் இல்லாம சுத்தமா வந்து நீங்க இந்த மஞ்சள் வந்து தடவணும். மஞ்சள் தடவுனதுக்கு அப்புறமா ஒற்றை படையில நாம குங்குமம் வந்து அகல் விளக்குக்கு வந்து வைக்கணும். முதல்ல பெரிய அகல் விளக்குக்கு வச்சுட்டு அடுத்ததா இருக்கிற ரெண்டு அகல் விளக்குக்கும் நீங்க ஒற்றை படையில குங்குமம் வச்சிருங்க. அடுத்ததா இந்த உப்பு தீபத்தை வந்து நாம வெறும் தரையில வந்து வைக்க கூடாது. அதனால ஒரு தாம்பூல தட்டுல தான் நாம இந்த உப்பு தீபத்தை வந்து வைக்கணும். அதற்கு அந்த தாம்பூல தட்டுக்கும் வந்து ஒற்றை படியில மஞ்சள் குங்குமம் எல்லாம் இடணும். அடுத்ததா அந்த தாம்பூல தட்டுல நாம கொஞ்சமா வந்து ஆஹ் ஆஹ் அர்ச்சனைக்காக அரிசி வந்து நாம சேர்த்துக்கணும். இந்த அர்ச்சனை அரிசியை சேர்த்துட்டு அதன் மேலதான் வந்து அந்த பெரிய அகல் விளக்கை வந்து வைக்கணும்.
அடுத்து உப்பை வந்து நம்ம கீழே எதுவும் கொட்டாம அந்த அகல் விளக்குல கரெக்டா வந்து அந்த அகல் விளக்குல உப்பை வந்து போடணும். இந்த மாதிரி ஃபுல்லா போட்டு அந்த அகல் விளக்கை ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது அதன் மேல ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதுல அர்ச்சனைக்காக நீங்க பச்சை அரிசி வந்து போடணும். நான் பச்சை அரிசியை மஞ்சள்ல மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி மஞ்சள் பவுடர்ல மிக்ஸ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அரிசி நல்லா மங்களகரமா மஞ்சள் கலரா இருக்கும். அதனால அந்த இதுல மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க வந்து விளக்கு ஏத்தணும். நாம பொதுவா கடவுளுக்கு வந்து விளக்கு ஏத்தும் போது நெய் அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் காட்டிலும் நெய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது மிகவும் சிறப்பானது. நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து என்ன அப்படின்னா உப்பு தீபம் வந்து ஏத்திருக்கேன். இந்த உப்பு தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடியே நீங்க வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு உங்க பூஜை அறையும் கிளீன் பண்ணிட்டு சாமி போட்டோக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு பூக்கள் வச்சு அலங்கரிச்சுட்டு தான் இந்த உப்பு தீபம் வந்து நீங்க ஏத்தணும். நீங்க உங்க பூஜை அறையில விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக முதல்ல உங்களுடைய நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்ததாக தான் உங்களுடைய பூஜை அறையில நீங்க விளக்கு ஏத்தணும். இதற்கான அர்த்தம் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ள கூட்டிட்டு வரதா அர்த்தம். எப்பவுமே உங்களுடைய நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்ததா உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்துங்க. அடுத்ததா வந்து உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்திட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்க இந்த உப்பு தீபத்திற்கான தீபத்தை வந்து நீங்க ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனையை வந்து மகாலட்சுமி தாயாரிடம் மனமுருகி நீங்க வேண்டலாம். இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது நீங்க கண்டிப்பா வந்து நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமா செஞ்சு நீங்க படைக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜை செஞ்சு வழிபடும் போது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கனகதார ஸ்தோத்திரம் படிச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாதிரி கனகதார ஸ்தோத்திரம் படிச்சு நாம நம்மளுடைய பூஜையை வந்து நாம செய்யலாம். உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாரோட போட்டோஸ் தனியா செப்பரேட்டா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு நீங்க பூக்கள் வச்சு அலங்கரிச்சு நீங்க பூஜை செய்யலாம். உங்ககிட்ட அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எல்லார் வீட்லயுமே வந்து இந்த மாதிரி அஞ்சு போட்டோ இருக்கு இல்லையா, அந்த போட்டோ வச்சுமே கூட நீங்க வழிபாடு செய்யலாம். போட்டோக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அடுத்து பூக்கள் வச்சு அலங்கரிச்சுட்டு நீங்க பூஜை அறையில விளக்கேத்திட்டு அடுத்ததான் நீங்க உங்களுடைய பூஜையை வந்து செய்யலாம். இந்த உப்பு தீபம் நீங்க எங்கெங்க ஏற்றலாம் அப்படின்னா உங்களுடைய வீடுகள்ல ஏற்றலாம். நீங்க நீங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்றீங்க, ஸ்கூல்ல ஏற்றலாம். காலேஜ், பிஸ்னஸ் பிளேஸ், எல்லாம் உங்களுடைய ஆஃபீஸ், எந்த இடத்துல வந்து நீங்க உங்களுக்கு உப்பு தீபம் ஏற்றணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல வந்து நீங்க உப்பு தீபம் வந்து ஏற்றலாம். வேறு வார வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றுவதா வந்து ரொம்ப சிறப்பானது. நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் ஏற்றலாம், இல்ல மாலை வேளையிலும் வந்து இந்த உப்பு தீபத்தை வந்து நீங்க ஏற்றலாம். இதுலயும் மா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுவதா வந்து ரொம்ப சிறப்பானது.
அடுத்து எத்தனை வாரங்கள் ஏற்றணும் அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். நீங்க தொடர்ந்து ஏழு வாரங்களோ அல்லது ஒன்பது வாரங்களோ வந்து ஏற்றலாம். இல்லை நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் நினைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் வந்து நல்லபடியா முடியிற வரைக்குமே கூட நீங்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி நீங்க மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யலாம். நீங்க உங்களுடைய மாதவிடாய் காலத்திலேயோ வந்து இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. மா பொதுவா பெண்கள் மாதவிடாயில இருந்தாவே வந்து பூஜை அறையில எந்த பூஜையும் வந்து நாம செய்யக்கூடாது. நீங்க எது செய்யறதா இருந்தாலும் அதை தவிர்த்துட்டு அந்த ஒரு வாரம் விட்டு அடுத்த வாரத்துல வந்து நீங்க ஆஹ் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல உங்க வீட்டுல செய்யற நீங்க நார்மலான பூஜையை கூட நீங்க மாதவிடாய் காலத்தை அடுத்ததா நீங்க செய்யலாம். அடுத்து இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமையில அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டும் இந்த உப்பு தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. இந்த உப்பு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்து கிடைக்கும். அல்ல அல்ல குறையாத பணமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய கடன், கஷ்டம், துன்பங்கள் அனைத்துமே வந்து நம்மை விட்டு வந்து நீங்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த உப்பு தீப வழிபாட்டை மகாலட்சுமி தாயாருக்கு செய்து மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததா நீங்க உப்பு தீபம் ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கடவுளுக்கு தீப ஆராதனை காட்டலாம். நான் இந்த தீப ஆராதனைக்கான இந்த ரெண்டு ஸ்டாண்டையும் வந்து நான் மீஷோல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா சந்தன குச்சி வச்சு நம்ம சந்தன குச்சினாலையும் வந்து என்ன அப்படின்னா தீப ஆராதனை எல்லாமே காமிச்சுக்கலாம். இந்த சந்தன ஸ்டாண்டுமே வந்து நான் மீஷோல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஹுட்டன் ஸ்டாண்ட். இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கற்பூர ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நீங்க கனகதார ஸ்தோத்திரம் இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பாடல்களை வந்து நீங்க படிக்கலாம். இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பொதுவா உப்புங்கிறது வந்து அது ஒரு மங்களகரமான பொருள். அதாவது மகாலட்சுமி தாயாருடைய மறு உருவம் தான் வந்து உப்புன்னு சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த உப்பை வந்து சிறப்பிக்கும் விதமாக தான் நாம் இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். உப்பு நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை வந்து கொடுக்கும். அதனால நம்ம வீடு ஃபுல்லாவே வந்து என்ன அப்படின்னா மங்களகரமா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வந்து இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த உப்பு தீபம் ஏற்றுவதற்காக அகல் விளக்குல வந்து நாம மஞ்சள் வந்து ஃபுல்லா வந்து நம்ம ஆட் பண்றோம். இந்த மஞ்சள்ல வந்து லட்சுமி தாயார் வந்து குடியிருக்காங்க. மங்களகரமான பொருள் வச்சு நாம விளக்கு ஏற்றுவதால நமக்கு அதீத பலன்களும் வந்து கிடைக்கும்.
இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கடன், கஷ்டம், துன்பங்கள் அனைத்துமே வந்து நீங்கும். பகைவர் தொல்லை நீங்கவும் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். அது மட்டுமல்ல, நாம் சம்பாதிக்கிற பணம் நமக்கு நல்ல வழியில் செலவாகுமாறு இருக்கணும். அதற்கு தகுந்த போல இந்த செலவுகளை கட்டுப்படுத்தவும் இந்த உப்பு தீபத்தை வந்து நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். நமக்கு நிறைய செல்வம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லைன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது. அப்படி ஆரோக்கியத்தை கொடுக்க இந்த உப்பு தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு தீராத பிணியில் இருந்து நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலும் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த உப்பு தீபத்தை வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, பௌர்ணமி நாட்களிலும் நீங்க ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் உள்ள தடை, வருமானத்தில் உள்ள தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் என அனைத்தும் நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடி கிடைக்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். மனதில் நினைத்த விஷயம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும்போது இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயம் வெற்றி அடையும். உப்பு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறமா நீங்க இந்த உப்பை வந்து மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க வெள்ளிக்கிழமை உப்பு தீபம் ஏத்துனீங்கன்னா சனிக்கிழமை இந்த உப்பை எடுத்து நீங்க நீர், அதாவது ஒரு நீர்நிலைகளை கரைச்சி விடலாம். இல்லைன்னா கால் தடம் படாத இடத்துலையும் கூட நீங்க கரைச்சி விட்டுறலாம். அடுத்ததா வெள்ளிக்கிழமையில நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு நீங்க நிலைவாசல்ல எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டில் உள்ள கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கும். எலுமிச்சம்பழத்தோட ஒரு சைட்ல வந்து மஞ்சளும் இன்னொரு சைட்ல வந்து குங்குமம் தடவி நிலைவாசலுடைய ரெண்டு சைடும் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு வந்து நல்லது வந்து நடக்கும். அடுத்து இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க வாரத்திற்கு இரண்டு முறை வந்து மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையும் மாத்திக்கலாம், செவ்வாய்க்கிழமையும் மாத்திக்கலாம். நீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து மறுபடியும் நீங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அப்படியே வெளியிருந்தே நீங்க கொண்டு போய் கால் தடம் படாத இடத்துல வந்து நீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுடலாம். இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்வில் வந்து செல்வ செழிப்பு படிப்படியாக முன்னேறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.